நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம one2one ஆன்மீக சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களோட அயராத ஒத்துழைப்பினால கிட்டத்தட்ட நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைபரை வந்து எட்டியிருக்கோங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோட இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, நாம் வந்து one2one ஆன்மீகம் மட்டும்தான் வந்துட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ one2one history அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அண்மையில் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து தமிழர்களோட வரலாறு, இந்தியாவோட வரலாறு, உலக வரலாறு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவைப்பட தொகுத்து சொல்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம one2one history அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாழ்க்கையை மாற்றக்கூடிய வண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப பார்க்க போகிறோம். வண்ணங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த உலகத்தில் வந்து கண்ணை நம்ம பார்த்து கண்டுபிடிக்கும் போது இது கருப்பா, சிகப்பா, பச்சையா, நீலமா அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா? இதுதான் வண்ணங்கள். வண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் மாறும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியக்கூடிய கலர் வந்து மஞ்சள் நிற கலர்கள் வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். மஞ்சளுக்கு அடுத்து வந்து ஆரஞ்சு நிற கலர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் மன்னர்களுடைய கொடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்துலையும் ஆரஞ்சு நிறத்துலையும் தான் இருக்கும். ஏதாவது தூர பார்வைக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அடுத்தது சில நிறங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஆவேசமாக வருது. இன்னை வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மென்மையான கலர்களை பார்க்கும்போது மைண்டு வந்து ரொம்ப சைலண்ட் ஆகுது இல்லை. அதே போல் கருப்பு கலரை பார்க்கும்போது ஏதோ நம்ம மறுப்பு சொல்கிற மாதிரி இருக்குது, சிவப்பு கலரை பார்க்கும்போது நம்ம புரட்சியை பார்க்குற மாதிரி இருக்குது. இது வந்து மனசுக்குள்ளே சில மாற்றங்களை ஏற்படுத்துது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இந்தந்த இடங்களுக்கு இந்தந்த பெயிண்ட்டுன்னு அடிப்பாங்க. பெட்ரூமில் சில பெயிண்ட்டுகள் அடிச்சுட்டு சில படங்கள்லாம் வரைவாங்கள்ல, அப்படி வரும்போது அந்த பெட்ரூமில் படுத்தா நமக்கு தூக்கம் வரும், இந்த கலரை பார்க்கும்போது நமக்கு கோபம் வரும். இப்போ மாடு கூட சிவப்பு கலரை உடுத்திட்டு போனால் மாடுலாம் படத்தில் விரட்டிட்டு வர்ற மாதிரி பார்க்குறோம்ல, அந்த மாதிரி சில நிறங்கள் சில பேர்களுக்கு ஒத்து போகும், சில நிறங்கள் சில பேருக்கு ஒத்து போகாது. இது என்ன வாழ்க்கையை மாற்றக்கூடிய வண்ணங்கள் அப்படிங்கிறத நான் ரொம்ப புதுமையெல்லாம் சொல்லலை. என்னுடைய ஆசான் nellaivasanthan ஐயா பல காலமாக அந்த வண்ணங்களை வச்சு பல பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே வருவார். அதுக்கு அவர் கூடிய சொல்லக்கூடிய காரணங்களும் நிறைய உண்டு. அதோட முதல் தொடக்கத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு நிறம் இருக்கு இல்லையா? அப்போ சூரியன் அப்படிங்கிறது நம்ம ஆரஞ்சு நிறத்தை எடுத்துக்கிட்டோம். இந்த ஆரஞ்சுங்கிறத நம்ம பல்வேறு வகையில் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அப்போ காவி கூட கிட்டத்தட்ட ஆரஞ்சை ஒட்டி தான் இருக்கும். அப்போ ஆரஞ்சு நிறம்ங்கிறது எப்படின்னா, அரசர்களோட கொடிகள், மன்னர்களுடைய கொடிகள் ஒரு நாட்டோட அடையாளமாக குறிக்கப்படும் போது கிட்டத்தட்ட அதில் உள்ள சின்னங்கள் மாறுபட்டு இருந்தால் கூட அந்த கொடிகள் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு தெரியணுங்கும்போது அந்த ஆரஞ்சு நிற கொடிகள் வந்து இன்னும் சொல்லப்போனால் ராமாயணம் மகாபாரதத்தில் கூட பார்த்திங்கன்னா கூட நம்ம தொலைக்காட்சி சீரியல்லாம் பார்த்திங்கன்னா கூட அந்த ஆரஞ்சு நிற கொடிகள் தான் காட்டிட்டு வருவாங்க. ஸோ இது மன்னர்களுடைய தொடர்புடையதுங்கிறதுனால இந்த ஆரஞ்சு எடுத்துக்கிறோம். அது சூரியனுக்குரிய நிறமாக பார்க்கப்படுது. அடுத்தது சந்திரனுக்குரிய நிறமாக வந்து வெண்மை பார்க்கப்படுது. சந்திரன் அப்படிங்கிறது ஒரு பெண் கிரகம் இல்லையா? பெண்கள் தான் ஒரு குடும்பத்தோட அரவணைப்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் இன்னும் சொல்லப்போனால் அந்த அன்பை வந்து பரிமாறிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக தாய் அமைகிறதுனால அதை வந்து வெள்ளை கொடுத்து சமாதானத்தோட அடையாளமாக அந்த இடத்துல சந்திரனை கொடுத்துட்றாங்க. அடுத்து சிவப்பு அப்படின்னு வரும்போது செவ்வாய்க்குரிய நிறமாக சிவப்பு கருதப்படுகிறது. அப்போ செவ்வாய்க்குரிய நிறம் வந்து சிவப்பு அப்படின்னு பார்க்கறதுனால இந்த சிவப்பை வந்து நம்ம புரட்சியாக சொல்லுவோம்ல, அதாவது வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயங்களுக்காக சொல்லக்கூடியது வந்து செவ்வாய். செவ்வாய்னா விடாமுயற்சிக்கு அதிபதி, போர்க்களத்துக்கும் போராளிகளுக்குமான உதாரணம் இல்லையா? அதனால் செவ்வாயை வந்து சிவப்போட அடையாளமாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து புதன். புதன் வந்து பச்சை. பச்சை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு பச்சையம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும்போது என்னதான் மோசமான மனிதர்களாக இருந்தால் கூட இந்த பச்சை பசேல்னு கண்ணில் பார்க்கும்போது இந்த க்ரீனை பார்க்கும்போது மனதுக்குள்ளே தானே வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைக்கு வந்துடுவாங்க, அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சி. ஸோ இதுவும் வந்து ஒரு வகையில் சமாதானம்ங்கிறத விட சமரசம் பண்ணுறதுக்கு, அதாவது இரண்டு மனிதர்களை வெவ்வேறு கருத்து வேறுபாடுகளை கலைந்து இரண்டத்தையும் இணக்கமுறை வைக்கிறதுல இந்த பச்சைங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்தது வந்து குரு. குருங்கிறது மஞ்சள். மஞ்சள் ஏன் சொல்கிறோன்னா இந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லோரும் இப்போ விலை உயர்ந்த பொருள்கள் என்ன இருந்தால் கூட தங்கம் தான் நமக்கு விலை உயர்ந்த பொருள் இல்லையா? தங்கத்தோட நிறம் வந்து மஞ்சள், அதனால தான் குரு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மங்களம் அப்படின்னு சொல்லுவோம். மங்களம் செவ்வாயாக இருந்தால் கூட மங்கள காரியங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் நிறத்தை தான் பயன்படுத்துகிறோம். சூரியனுக்கும் ராஜான்னு பேர், குருவுக்கும் ராஜான்னு பேருங்கிறதுனால அப்போ வந்து மஞ்சள் கொடியும் அந்த காலத்து மன்னர்கள் காலத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆரஞ்சு கொடிகளும் இருக்கும். அப்போ மஞ்சள் ஆரஞ்சு தான் இப்போ நம்ம பழைய இடங்களில் பார்த்துட்ருக்கோம், சிவப்பும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது ஆரம்ப காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த மனதுக்கும் கிரகத்துக்கும் இந்த கிரகங்களோட தொடர்புக்கும் இந்த நிறம் எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துட்ருக்கோம். அடுத்தது வெள்ளி. வெள்ளி அப்படிங்கிறத நம்ம சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறோம். சுக்கிரனும் கிட்டத்தட்ட சந்திரனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நிறமாக இருந்தாலும் இது ரெண்டுத்துக்குமே ஒரே வெள்ளையை யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் மாற்றி இந்த பிங்க் கலர் இருக்கிறோம்ல, ஐஸ்கிரீம் கலர், இதை வந்து இங்கே எடுத்துக்கிறோம். ஏன்னா இது வந்து மனசை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நிறம் வந்து இளம் சிவப்பு. அது என்ன சொல்கிறது, பிங்க்குன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ரோஸ் மில்க் கலர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை பார்த்தோன்னே மனசுக்குள்ளே இது ஒரு மாதிரி ஒரு கிறுகிறுப்பாக வரும் அப்படின்றனால இதை சுக்கிரனுக்குரிய நிறமாக சொல்லிட்டாங்க. அடுத்தது சனி. சனி எல்லாருமே கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சனி கருப்பு கிடையாது. சனியை வந்து கூடுமான வரைக்கும் நீளமாக தான் நம்ம பார்க்குறோம். நீளம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது என்னென்னா இந்த அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடிய எண்ணம், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியது எண்ணம், அழகை விட தூய்மையை விரும்புறது அப்படிங்கிறத சொல்லும்போது இந்த இடத்துல சனி வந்து சில இடங்களில் கருப்பை குறித்தாலும் எப்படின்னா மகர சனி வந்து நீளத்தையும் அந்த கும்ப சனி வந்து கருப்பையும் குறிக்கும். கருப்புலேயே பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கார்பன் பேப்பரில் ஒரு நிறம் இருக்கும்ல, அந்த கருப்பு. அதே போல் பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம் வரும்ல, அந்த கலரை தான் அதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. தீவிரமான கருப்புங்கிறத வந்து ராகுக்கு தான் பல எடுத்து பார்ப்பாங்க. அப்போ ராகுக்குரிய நிறமாக தான் இந்த இடத்துல கருப்பு பார்க்கப்படுகிறது. இந்த கருப்புங்கிறதும் நம்ம சொல்கிறோம்ல, பல விஷயங்களை வந்து எதிர்த்து மாற்று சிந்தனைகளை உருவாக்குறதுக்கு வந்து இந்த கருப்பு வந்து ரொம்ப முக்கியமாக பயன்படுறதுனால அதை ராகுக்குரிய நிறமாக கருப்பு எடுக்கிறது. அடுத்தது கேதுவை பார்க்கும்போது அதுக்கு பல வண்ண நிறம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் நவக்கிரக வஸ்திரங்கள் அப்படின்னு அந்த கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கூட நவக்கிரக துணிகள் அப்படி தான் சொல்லுவாங்க. நவக்கிரக வஸ்திரம்னு கேட்டிங்கன்னா கூட இது எல்லாத்துலேயும் கலந்து கொடுக்கும்போது பல வண்ணங்கள் அதில் இடம் பெற்றிருக்கும். புள்ளி புள்ளி அதாவது வெவ்வேறு கலர்களை வச்சு அதுக்கான விஷயங்களை கொடுப்பாங்க. சரி, இதை எப்படி பயன்படுத்துறது, ஏன் எண்ணங்களை மாற்றுது இந்த வண்ணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியனோட வலிமைப்படுத்தணும்னா அப்போ வந்து ஆரஞ்சு நிறத்தை யூஸ் பண்ணலாம். இதை தான் வசந்தன் ஐயா வந்து 10-20 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த ribbon pariharam அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஆளுக்காள் எடுத்துகிட்டு அவங்கவுங்க கண்டுபிடிச்ச மாதிரி பப்ளிசிட்டி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து வசந்தன் ஐயாவோட பரிகாரம். அது இந்த புத்தகங்களே இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்னாடியே சில பதிப்பகங்களே வந்துருச்சுங்கிறதுனால நம்ம அதை பற்றி ரொம்ப பெருசாக பேச வேணாம். இந்த நிறங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா, சூரியனை வலிமைப்படுத்தணும்னா உங்கள் கூட அந்த சூரியனோட சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்திங்க அப்படின்றதுனால அந்த ஆரஞ்சை பயன்படுத்துவாங்க. சூரியனை வந்து உங்களுக்கு சூரியனால் ஒரு பாதிப்பு வரும்போது அந்த ஆரஞ்சு நிற ரிப்பனை வந்து கட் பண்ணி போடணும். அந்த உரிய நாட்களில் கட் பண்ணி போடும்போது அது வந்து கொஞ்சம் பாதிப்பை குறைக்குது. அதான், அதாவது யூஸ் பண்ணுறதா கட் பண்ணுறதா அப்படிங்கிறத அந்த இடத்துல பிரச்சனை. அப்போ அதே போல் தான் ஒரு ஒரு கிரகங்களை வலுப்படுத்தும் போது அந்த கிரகங்களுக்கு உரிய நிறங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களோட அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாம். ஆடையாக உடுத்திக்கலாம், கர்ச்சிப்பாக போட்டுக்கலாம், இல்லை அந்த மாதிரி நிறங்களுடைய கயிறும் கட்டிக்கலாம். அந்தந்த கிரகங்கள் உங்களுக்கு பலன் அளிக்கும் போது அதை பயன்படுத்திக்கணும். அந்த கிரகங்களால் பாதிப்புன்னா அதை எடுத்து அந்த நிறங்களை வந்து நம்ம பீஸ் பீஸாக வெட்டி போகிறது. இதுதான் ribbon pariharam. இது நிறைய பேருக்கு என்னென்னா, இது வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுமா இல்லை ராசிக்கு தகுந்த மாதிரி பார்க்குறதா அப்படிங்கிறதான் நிறைய சிக்கல் வரும். இப்போ கூடுமான வரையில் ஜாதகத்துக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து நம்ம பெருசாக அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா மேஷ லக்கணத்தில் பிறந்தவராக இருந்து அவருக்கு செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் தானே வந்து நீங்கள் வந்து அவங்க சிவப்பு நிறத்தை பயன்படுத்த முடியும். செவ்வாய் நல்ல நிலைமையிலே இல்லைன்னா அப்போ இந்த ரிப்பனை பயன்படுத்துகிறதா இல்லை கட் பண்ணி போடுறதாங்கிறதே தெரியாதுல்ல. அதே போல் மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி சனின்னா இந்த சனிக்குரிய நிறத்தை பயன்படுத்துகிறதா? அப்போ சனி வந்து நல்ல இடங்களில் போயிருந்ததுன்னா டிஸ்டர்ப் பண்ணும், மறைவிடங்களில் இருந்ததுன்னா அது என்ன பண்ணும், கெட்டவனும் கெட்டிடில் அது வேறு மாதிரி கெட்டிடும், ராஜயோகங்கிற மாதிரி போகிறதுனால அப்போ அதை பயன்படுத்துகிறதா கட் பண்ணுறதா இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது. இது லைஃப் லாங்குக்கு சரி வருமா இல்லை வந்து அந்தந்த நேரங்களில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பிறந்த ஜாதகங்கள் அடிப்படையில் இந்த நிறங்களை பயன்படுத்துறது வந்து எப்போதும் பயன்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் திசா புத்திகள் வந்து காலாகாலம் மாறிக்கிட்டு வரும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான தாக்கங்கள் வந்து இந்த குருவோட பெயர்ச்சியும் சனியோட பெயர்ச்சியும் ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் வந்து அவங்கவுங்க நிலையில் வந்து அப்பப்போ மாற்றம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் கூடுமான வரைக்கும் இந்த ஒரு கோச்சார ரீதியான சூரியன் செவ்வாய் சனி எப்பப்பெல்லாம் தொடர்பு பெறுதோ அப்போ வந்து இந்த நிறங்களை பயன்படுத்தி என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இன்னும் நிறைய பேருக்கெல்லாம் சந்தேகம்லாம் வரும், என்ன இதெல்லாம் சொல்லிட்டு இப்படியே பாதியில் விட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு. சில இடங்களில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு போகணுன்னா ஜிபிஎஸ் போட்டிங்கன்னா என்ன ரூட்டு தான் காட்டும். அதுக்கப்புறம் நம்ம போகிறது வந்து டிரைவிங் பண்ணிட்டு போகிறது, ஒரு ஒரு சாலைகளில் வரக்கூடிய வெவ்வேறு விதமான அனுபவங்களை வந்து சந்திக்கிறது, இல்லை குறிப்பிட்ட டயத்துக்கு போய் சேர்றதோ தாமதமாக போய் சேர்றதோ அவங்கவுங்களுடைய அனுபவங்களை பொறுத்து பல விஷயங்கள் மாறுபடும். டெஸ்டினேஷனை மட்டும்தான் சொல்லிட்டோம். ரெண்டாவது, போகிற வழியில் என்னுடைய அனுபவங்கள் நான் சொல்லுவேன். நீங்கள் இதே வழியாக போனீங்கன்னா ஒன் வேவாக இருக்கும், அந்த இடத்துல வந்து டிராஃபிக் ஜாம் ஆகும், இந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு சொல்ல முடியுமே தவிர நீங்கள் போகிறப்போ ரோடு பூரா ஃப்ரீயாக கூட இருக்கலாம். இல்லையா நான் ஃப்ரீயாக போகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வேறு ஏதாவது ரூட்னால ஒரு ஊர்வலம் போனது கூட ஊர்வலத்தை நிறுத்தி டிராஃபிக்கை நிறுத்தி வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால மூலங்களை மட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து இதை வந்து ஆர்வமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் பயணிக்கணும், நீங்களும் தேடணும். எல்லா குருவும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்லி தான் கொடுப்பாங்க. அடுத்தடுத்த முயற்சிகளை நாம தான் தேடணும். ஒன்று ஒன்றா நம்ம தேடிக்கிட்டு போகிறோன்னா தான் நமக்கு நிறைய விடைகள் நம்மளுடைய அனுபவங்களில் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த நிறங்களை வச்சு பார்க்கும்போது தூங்கக்கூடிய இடத்துல ஒரு நிறம், சமையலறையில் ஒரு நிறம், ஹாலில் ஒரு நிறம், இப்படி வெவ்வேறு நிறங்கள் வச்சுருக்காங்கல்ல, எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு இலக்கணம் இருக்குது. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். இது என்ன ஒரு கிரகங்களுக்கு மட்டும்தானே உண்டு, சில நேரங்களில் 2-3 கிரகங்கள் சேர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த கலர் நிறத்தை வந்து முதல்ல பயன்படுத்துறது, எதை பின்னாடி பயன்படுத்துறது, அடுத்தடுத்து பயன்படுத்துறது, நிறைய குழப்பங்கள் வரும்ல. அதனால தான் என்ன பண்ணணும், எப்போதும் போல் நீங்கள் நார்மலாகவே போயிட்டு இருங்க. இதை சொல்லி உங்களை யாரும் ஏமாற்றக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். வண்ணங்கள் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் பரிகார பொருட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டிலையும் இருக்குது. அதுவும் இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நிச்சயமாக இந்த வண்ணங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு முதல்ல இந்த கிரகங்களுக்குரிய நிறங்கள் தான் சொல்லியிருக்கேன். அது வந்து பலப்படுத்துறது எப்படி, அதனால் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டுனா அதை எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிற ஒரு விஷயத்துக்கு இது ஒரு சின்ன உதாரணம் தான். வெவ்வேறு ஜாதகங்கள், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஆன்மா தானே, அதை பார்க்கும்போது தான் நமக்கு சில ஐடியாக்கள் வரும். அதனால் இது ஒரு அடிப்படை விஷயம் மட்டும் பாருங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.